இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மரக்கறி கடைக்கு.
தண்ணி ஊற்றணும் கத்திரிக்காயும் தண்ணி ஏண்டி அம்மா இவ்வளோ ஃபுல்லாக வச்சதா?
இது ஒரு அதிசயம். அடுப்பு ஊதுறாங்க.
அங்கே பார்த்தே கதை.
மண்டை காயுது. இடிபடுது.
தயிர் சண்டை வாங்க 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 மூஞ்சி தூக்கி வச்சு கொண்டு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா குல சோறு காய்ச்ச போகிறோம். அதுக்காக எல்லாம் மரக்கறி எல்லாம் வாங்குவோம் வெளிக்கிட்டோம். நாங்கள் மூணு பேரும் தான் போக போகிறோம். போயிட்டு மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு எப்படி நாங்கள் குல சோறு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இப்போ வாங்க.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மரக்கறி கடைக்கு. எங்கே போய் கொண்டிருக்கோம்னா உழ வைக்க போறோம். ஒரு ஆள் அடுப்பு ஊதி கொண்டிருக்கிறா பாருங்க. இதான் அடுப்பு ஊத சம்பளத்துக்கு பிடிச்சது. இப்ப இவ என்ன செஞ்சு கொண்டு நிக்கிறான்டா, மரக்கறி வெட்டுறா குலாசோறு காய்ச்சறதுக்கு. இஞ்சால இருக்கிறவ என்ன செய்யறான்டா, மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா. நீங்க மரக்கறி வெட்டுறதுல உங்களோட கருத்து என்ன?
நீங்க ஃபோன் பிடிக்கிறதுல உங்களோட கருத்து என்ன?
கையுல இதே.
அந்த இதுல கறி எடுக்காங்க.
கரெக்ட் சாப்பிட்றேன். வேணுமா? ஆ வேணுமா?
பைத்தங்காய் உடைக்கணும். வடிவா பூச்சி பார்த்து உடைக்கணும்.
உங்களை காட்டாம இருப்பேனா? நீங்க தான் உங்களையே தான் கேட்பாங்க அழகிய முகம் எங்கன்னு.
உங்களை சாப்பிட விடல, உடைச்சு போட சொன்னது.
பைத்தங்காய் என்ன விலை தெரியுமா? பைத்தங்காய் சாப்பிடலாம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
எனக்கு இந்த மரக்கறி உடைக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது, மரக்கறி வெட்டுறதெல்லாம்.
சின்ன மீன் தான் உடைக்கணும். பைத்தங்காய், வாழைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு, தக்காளி பழம், பைத்தங்காய். பார்த்து உடைங்க பூச்சி. ஆனால் நல்ல பிஞ்சு பைத்தங்காய்.
இங்கே பூச்சி. இப்போ சட்டி பானை கழுவு.
உருளைக்கிழங்கு நீங்கள் அரைவாசி சாப்பிட்ட போல. இது வெட்டேனுமா?
கவிர வயிற்றுக்கே போய் அவியும் போல.
ஓ, உருளைக்கிழங்கே சாப்பிட்டு முடிச்சிடும் போல கவி. உருளைக்கிழங்கு கூட. வாழைக்காய் கூட.
மரக்கறி கூட போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
வாழைக்காய் மாதிரி.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் புழு.
பூச்சி இருந்தால் தான் அது நல்ல கத்தரிக்காய்.
என்னது?
பூச்சி இருந்தால் தான் அந்த கத்தரிக்காய்க்கு மருந்து அடிக்கும்.
ஆ ஓ.
அதான் முக்கியமா.
வாழைக்காயம் கூட பூந்து பாக்குது.
நல்லா இருக்காது எனக்கு.
அரைவாசி கேரட் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
மூணு கேரட் தெரியுமா? மூணு கேரட் இருக்கு. ரெண்டு, மூணு. மூணு மூணு தான் கத்திரிக்காய்.
மூணு இல்லை, ரெண்டு.
அது வெங்காயம்.
ஒன்று இருக்கிறது வெங்காயம் தனியாக வெட்டுறோம். கத்திரிக்காயும் என்ன பேர் வெங்காயத்தை மேந்து சொல்லுவாங்க, வதக்கி போட எண்ணெயில் நல்லா இருக்கும். அப்போ தான் குழம்பு. கருவேப்பிலை, கத்தரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகா அவ்வளோ எண்ணெயில் வதக்கி போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். அதான் தனியாக வெட்டுறோம்.
அப்ப பூசணிக்காய் வெட்டல?
பூசணிக்காய் அதோட வெட்டுறோம். பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கு மட்டும். கவி அங்கே ஏடி போயிட்டான்?
தெரியா.
அடுப்பு ஊதுறாள் போல, பாவம் போய்.
என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட அம்மா அரிசியை போட்டுட்டா. சரியா? இப்போ அரிசி எடுக்கிற, அரிசி போடுற வீடியோ எங்களால் எடுக்கலாம் போயிட்டு. மரக்கறி எல்லாம் போடுறது நாங்கள் எடுத்து போடுறோம். பக்கத்துல இருக்கிற வெங்காயத்தை எங்கிட்ட சாப்பிட்டுட்டு.
சாப்பிட
உடைக்குமாங்க.
அப்பதான் நல்லா இருக்கும். குலசோறு.
பாத்தியா? கேசவனுக்கு மரவள்ளி கிழங்கு பிடிக்காது. ஆனா எனக்கு மரவள்ளி
எனக்கு மரவள்ளி கிழங்கு பிடிக்கும்.
ஓ, எனக்கும் தான். அம்மா ஒரு பக்கம் அவிக்கிறேன் என்னடி எங்கட வீட்டு இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு சம்பல், அதுதான் எங்களோட அம்மா கண்ட முந்திய சாப்பாடா. அடுப்பை கழுவி போடுவோம். தண்ணி ஏண்டி அம்மா அவ்வளோ ஃபுல்லாக வச்சதா? கவியை மங்கால இப்போ சுடுதண்ணி எல்லாம் ஊத்துறேன்.
அடுப்பு விட்டா ஜால கடைசியா.
பருப்பு போடணும். இப்போ மரவள்ளி கிழங்கு எல்லாம் முதல்ல போடணும். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், மற்றது பைத்தங்காய். எல்லாம் அவியட்டும். அம்மா தண்ணியை கூட வச்சிருக்கிறாடி.
மேல வலிய போகுது.
ஓ, ஒன்றும்.
உப்பு போட்டாச்சு.
கிண்டினது கிண்டி நல்லா அவியணும்.
அவியலையா?
இருக்கட்டும், அடுப்பு நல்லா ஒரு விறகு எவ்வளவு விறகு கிடக்கு பாத்தியா?
ம். அங்க கவியில விறக பாருங்க.
அடுப்புக்கு வைக்கிறதுக்கு விறகு எடுத்து தர சொன்னாங்க. கவி எழுதுது பாத்தியா? எடுத்துட்டு வரேன் ஒரு விறகு. வா, பொறுக்கிட்டு வா. என்ன பிரச்சனை என்றால், இன்னைக்கு குலசாதம் காட்டுவோம்னு நினைக்கிறாங்க. அப்ப கவி வந்து பிள்ளையார் கோயிலுக்கு முருகண்டிக்கு போறேன் இருந்தவ அவையோட அப்பாவோட.
புளியம்பக்கணிக்கல ஃபர்ஸ்ட் போறேன் இருந்தது.
7 மணிக்கு கோல் அடிக்கணும் சரியா? புளியம்பொக்கணைக்கு போறோம் வாரீங்களா? அது நான் சொன்னேன், இல்ல வர இல்ல, சமைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்ப நீங்க போயிட்டு வாங்கன்னு தான் நான் சொன்னேன் சரியா? அப்ப இங்க வந்துட்டு அம்மா கிட்ட வந்துட்டு உங்களோட கிட்ட வந்துட்டு கோல் அடிச்சு நான் கோல் அடிக்க சொல்றா, நான் போகல, நாங்க முருகண்டி போறோம் வாரம்னு சொன்னேன். சரி என்ன அதையும் நான் மன்னிச்சு விட்டுட்டேன். பிறகு கோல் அடிக்க சொன்னாலும் இல்ல இல்ல நான் உங்களுடைய வாரன் சமைக்கிறதுக்குன்னு சொல்லி சமைக்கிறதுக்கு வந்து நிக்கிறேன். ஓ இல்ல இருக்காங்க. இங்க சரியான வெயில் வெளியில இதெல்லாம் வச்சிருக்காங்க.
ம். வெயிலுக்கு கொஞ்சம் கீட்டா இருந்தானே அவியும்.
அடுப்பே ஊதி கொண்டு இருக்கணும் போல. எங்களை விட ஊதாங்குழல பாத்தியா?
ஊதாங்குழலா ஊதுகுழலா?
எனக்கு ஊதாங்குழல் தான் சொல்ல தெரியும். ஊதுகுழல் தான் அது வீட்டை ஒன்று இருக்குது, தர மாட்டேன்னா நான் கை எடுத்து வச்சுக்கிறேன்.
எரியுது நல்லா அடுப்பு நீங்க ஊதுறோன்னு.
இப்போ கொஞ்ச நேரம் தலைங்கட அம்மா வருவா.
ம்.
சமைச்சிட்டீங்களா வச்சிட்டீங்களா அப்படின்னு. அங்க பார்த்தே கதை.
வெயிலுக்கு மண்டை காயுது.
என்ன செய்யறாண்டா, உள்ளி மிளகு சீரகம் முடிக்கிறா குலசாதத்துக்கு. வீட்டுல இரும்புரல் இல்லாத ஆக்களிவே நீட்டு பணியும் சுத்தியல் பின்பக்கத்தாலையும் இடிக்கணும். ஒற்று வேலையும் செய்ய மாட்டாள், ஏதோ செய்கிறாள், அதிசயமா இருக்கு.
இடிபடுதே இல்லடி.
தெளிச்சு தட்டா முஞ்சால் பிடிச்சி.
விளங்கல. என்னது என்னது?
முஞ்சால் பிடிச்சி தட்டா.
சரி, இதுக்கு புளி விடணும். புளியை கொஞ்சம் நிறைய விட்டா தண்ணி கொஞ்சம் தண்ணி தண்ணியா இருக்கும், அப்ப அவிஞ்சிடும்.
ம்.
எல்லாம் அவிஞ்சிடும். தண்ணி எடுத்து ஊத்துங்க செல்லம், புளி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க.
அவிஞ்சிட்டா என்ன எல்லாம்?
ம் ஓ அவியுது.
ம்.
இதையும் ஊத்தி விடுவோம். புளி மணக்காது, அப்புறம் கடைசியா ஊத்தினா மணக்கும், எனக்கு அது பிடிக்காது. ம் வடிவா ஊத்துங்க. ம் இன்னும் கொஞ்சம். சரி. ம் அதை கிட்ட கொண்டு வந்து அப்படியே காட்டணும் புளி கரைக்கிறது. ம் கவி தலையை சரியா இருங்க. ம் புளியை கரைச்சி ஊற்றுவோம். ம் இப்போ அம்மா இதில் இப்ப எல்லாம் கூட கத்த போறாங்க. நீங்க ஊற்ற மாட்டீங்க, வடிச்சு ஊற்றணும். இதுக்கு அந்த கோதெல்லாம் கிடக்கு.
கையே வடியா?
ம்
வாயே வட்டு.
இது கைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்கம்மா செல்லம்.
ஏற்கனவே வெள்ளம் கழுகோ தேவை.
இது என்னது? மஞ்சள்.
மஞ்சள் இது அவ சொல்லுவா கொஞ்சம் போட்டா காணுமா ஏன்னு சொல்லுவாங்க.
ம்.
விலை கூட வாங்கினவையா. தூளும் போடுவோம்.
இந்த தூள் உரைக்க மண்டவாமா? கொஞ்சம்.
அம்மா அப்படித்தான் சொல்லுவா, கொஞ்சம் போடணும், குறைய போடணும், அளவா போடணும் தானே. ஏன் இப்ப போடுறேன்னு சொல்லு பாப்போம்.
ம்.
அதுதான் இந்த பச்சை மணங்கள் எல்லாம் இல்லாம போகும். அவிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி. ம் தண்ணி கொஞ்சம் வாங்கிட்டு வா குட்டி, தண்ணி கொஞ்சம்.
பால் ஊத்துறதில்லோ?
பால் கடைசியா தான் ஊத்துறது. சட்டி காணாது, பெரிய சட்டி ஒன்று வாங்கணும். என்ன
ம்.
கத்தரிக்காயும்
ம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிள்ளை எல்லாம் அம்மா வதக்குறா. என்னடி இதுக்கு போடுறது கடைசியா
ம். தூள் காணுமா என்ன?
தூள் இன்னும் கொஞ்சம் போடணும். எனக்கு தூள் நிறைய போடணும். உனக்கு முறைப்பா சாப்பிட தானே விருப்பம்.
ம். பால் ஊத்த பிறகு இனிப்பா வந்துடும் என்ன?
தூள் ரெண்டு கலர்ல இருக்குதடி.
ரெண்டு கலரா?
ம் கருவேப்பிலை வேணாம்.
எனக்கு அவியட்டும்.
என்ன கவி, வாய் ஊறுதா?
நல்லா அவியட்டும், சோறு அவியணும்.
சாப்பிடுவோம் போல இருக்கு.
அப்படியா?
வாழையில போட்டு முருங்கை எல்லாம்.
முருங்கையில இருக்க போடுறது, முருங்கையில போட்டா.
அப்பா.
புள்ளி மிளகாய் சீரகம் போடுவோம், அப்பதான் டேஸ்டா இருக்கும் குலசோறு.
இருக்கு, இந்தா இருக்கு.
இது ஓ இருக்கட்டுமா, கொஞ்சம் காணும், நிறைய வேணும். கடைசி நேரத்துல போட்டா நல்ல வாசமா இருக்கு.
சரி, நான் வைக்கிறேன்.
இந்த குலசோறு காய்ச்சல் எக்ஸ்பீரியன்ஸ் முதல் இருக்குன்னு தெரியுமா?
கூட்டாஞ்சோறு காய்ச்சுவோம், களவெல்லாம் எடுத்து கொண்டு போய்
ம். வீட்டு அரிசி பருப்பு எல்லாம் களவெடுத்து கொண்டு போய் சாப்பிடுறது.
மிளகாலாம் கலக்குறீங்க நீங்க.
அவள் முருங்கங்கீரை போட போறாளாம்.
அவ்வளோத்தையுமா போடணும்?
மற்ற பக்கம் வைக்கணும்.
அவ்வளோத்தையுமா போடணும்?
ஓ, எல்லாத்தையும் போடணும், பாலும் போடணும். மற்ற பக்கம் திருப்பி வைங்க, திறந்து திறந்து. ஆ, ஃபுல்லாக போடுங்க முருங்கங்கீரையை. நீங்கள் போடுங்கம்மா. கீழே கொட்டுது, அப்படியே கவுட்டு கொட்டுங்க. ஆ, கிண்டி ஜாலி. இவே ஏன் விட்டுருக்கண்டா? இப்போ தாங்க ஒரு ஆளை கேமரா பிடிக்க விட்டாதான் மற்ற ஆளை வேலை ஒன்றும் தரையில்லையா? அப்போ நான் எல்லாம் செஞ்சு முடியும், இவள் இந்த வேலை செய்கிறாளுங்க. வடிவா கிண்டு சொத்தி. சரி, கிண்டி நான் காணும்.
இது பிடிங்க கவி.
கிண்டினா கிண்டி கொண்டே இருப்பேன்.
பால் ஊத்துட்டா?
பால் ஊற்றுங்க. எனக்கு இன்றைக்கு பால் ஊற்றிடுவா அம்மா. கிண்டுங்க நல்லா. தயிர் வாங்கியிருக்கலாம் தானே சொல்லுங்க.
அதே விளங்காத மாதிரி சொல்றீங்க.
அதுதான் தயிர் வாங்குறது தான்.
தயிர் வாங்கலாமா? சரி.
இப்போ மூடி வைங்க நல்லா, அப்படியே வத்தி வர சரியா இருக்கும். உப்பெல்லாம் காணும் கவி பார்த்தவள் தானே. இப்போ கத்தரிக்காய், வெங்காயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாம் வதக்கி வச்சிருக்கு. குலசோறு இப்போ ரெடி ஆயிட்டு தானே, இப்போ போட போகிறோம். கவியது அம்மாவோட சண்டை பிடிக்குது. இது போட்டோன்னு கடைசியாக ஒரு வாசம் மாதிரி செம்மையா இருக்கு.
ம்.
சட்டி இன்னொன்று வாங்கணும் மாதிரி நாங்கள்
ம்.
வலி
இப்ப பாத்தீங்களா, அடுப்புல இருந்து இறக்கினோடனே இவன் என்ன செய்யறா, சாப்பிடுறா.
அடுப்புல இருந்து வைக்கணும்னே. நாங்கள் திரும்பவும் வாழையில போட்டு தயிர், ஊறுகாய், அப்பளம், மிளகாயோடையும் சாப்பிடுவோம். கவி வந்து சாப்பிடுவா, நல்லா இருக்காது.
அந்த சாப்பாடு நான் வருவேன் சாப்பிட.
சுடுது. சும்மா சொல்லக்கூடாது,
சும்மா சொல்லக்கூடாதா?
உண்மையா நல்லா இருக்கா? நீ போகிற போ, நாங்கள் சாப்பிடுவோம்.
நான் வருவேன் சாப்பிட.
ஓகே போ.
ம்.
காலையில போடுங்க, சாப்பிடுவோம். சாப்பாடு போடுவோம். தனியா தெளிங்க கவியம்மா. இருக்கட்டும்.
இதை சாப்பிடுவோம். மூணு பேருக்குமே போடுறேன். என்ன ஜாலி?
ஓ.
நாங்க ஏற்கனவே ரெண்டு தடவை சாப்பிட்டோம். இது மூணாவது தடவை.
அப்ப நான் போயிட்டு வரேன். சாப்பிட்டீங்களா?
இது வந்து தயிர் ஒரு ஆளுக்கு, ரெண்டு ஆளுக்கு,
மூணு பேருக்கு,
மூன்றாளுக்கு.
மூன்று ஆளுக்கு, மிச்ச.
நடுவில் இருக்கிறது எங்க?
மிச்சாக்களுக்கு வைக்காட்டி பிச்சை இறங்கிடுவாங்க எங்களைய.
அது வந்து அடுத்தது இது வந்து மிளகா.
மூணு.
எங்க அம்மா வந்து செத்தல் மிளகாய உப்பும் புளியில ஊற வச்சுட்டு பொரிச்சிருப்பா.
உப்புல ஊற விட்டு.
சூப்பரா இருக்கும். மூணு பேருக்கும். எனக்கு அப்பளம் பெருசா பிடிக்காது. இது ஒன்று ஜாலிக்கு ஒன்று வாக்கு. சாப்பிடுவோம் வாங்க, சாப்பிடுவோம்.
எனக்கு நடுவில்.
சரி, அப்புறம் சாப்பிடுவோம். நீங்க
என்ன நான் வராம சாப்பிடுறீங்க நீங்க?
கொஞ்சம் தயிர் எடுக்கணும்.
உங்களுக்கு வயிற்று குத்து.
சொல்லுங்க, கொஞ்சம் தயிர் எடுக்கணும், கொஞ்சம் குலசோறு எடுக்கணும். இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும்.
அப்புறம் வந்து
சில நேரம் இப்படி அப்பளத்தை உடைக்கணும். உடைச்சிட்டு இந்த சோறு அப்பளத்துல அப்படி எடுக்கணும். எடுத்துட்டு சின்ன சின்ன பொரிச்ச மிளகாய் இப்படி வச்சு தயிரோட அப்படியே தொட்டுட்டு இப்படி. அட்டகாசமா இருக்கும். இவா வந்து தயிர் சண்டை இவாகும் இவாகும். அப்போ வா மூஞ்சி தூக்கி வச்சு கொண்டு இருக்கா. எனக்கு எந்த சண்டையும் இல்லை, நான் சாப்பிடுவேன். இதோட நாங்கள் மூன்றாவது தடவை சாப்பிட்றோம். நல்லா இருக்கு உண்மையாவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. பாய்.